ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருப்பீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். அப்பாடா ரெஸ்ட் எடுக்கலான்னு நினச்சேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி ஈவினிங் வந்து சிவன் கோவிலுக்கு போகணும். அங்கே வந்து இன்றைக்கி பிரதோஷம், அதனால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மழை இல்லாமல் இருந்தால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். உடனே கால் வருது. என் வீட்டுக்காரர் தான், வேறு யாரும் இல்லை. இப்போ கிளம்பி வந்துட்டு இருக்கிற வேலை முடிச்சுட்டு சாப்பாடு வேணும் அப்படின்னாங்க. காலையில் செஞ்சது வந்து காய் கொஞ்சமாக இருக்குது, குழந்தைங்க வந்தால் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மீதி இருக்குது. சரி அது போதும்னு நினச்சேன். அப்புறம் இவங்க வரேன்னு சொன்னதுனால சமையல் செஞ்சு தானே ஆகணும். சரி நைட்டுக்கும் சேர்ந்தே வந்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்கலான்னு இருந்தேன். ஆனால் பிளானை மாற்றி இப்போது பச்சை பயிறு வந்து வேக போட்டிருக்கேன். பச்சை பயிறு வெந்தோடனேயும் நம்ம வந்து சாப்பாடு வச்சுக்கிட்டோம்னா, ரசத்தை வடித்து வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வந்து ஆறரை ஆயிரும். வந்தோம்னா அதுக்கப்புறம் சமைச்சிட்டு இருக்கிறதுக்கு டயர்டாகவும் இருக்கும், இவங்களும் பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவசர அவசரம் செய்கிறேன். எப்படி பச்சை பயிர் குழம்பு வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ வாங்க. நான் வந்து வேக போடுறதுக்கு வந்து எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். பருப்பு எல்லாம் போட்டு குக்கரில் வச்சுட்டேன். என்னென்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமா நான் தாளிப்புக்கு என்னென்ன வேணுங்கிறதையும் பார்த்தலாம். ஓகே, இது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க கேட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க திரும்ப திரும்ப, அதனால் அவங்களுக்காக இப்போ வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இப்போ வந்து பச்சை பயிரை வந்து நல்லா வறுத்துட்டேன். இல்லை வறுப்பாக வறுத்து வறுத்தும் நான் ஒரு சில டைம் செய்வேன், அது ஒரு தனி டேஸ்ட்டு. வறுக்காமல் நம்ம செஞ்சோம்னாலும் அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இன்றைக்கி வந்து வறுத்து போட்டிருக்கேன். இவ்வளோ நாள் வறுக்கலையே அப்படின்ட்டு இன்றைக்கி வறுத்து செய்யலாம்னு சொல்லிட்டு இள வறுப்பாக வறுத்துட்டேன். பொன்னிறமாக நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா அலசி கழிஞ்சு ஊற்றிட்டு இப்போ வந்து பருப்பை எடுத்து போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன். தக்காளி ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கும் போது ஒரு ரெண்டு போட்டுக்கலான்ட்டு இப்போ ரெண்டு போட்டிருக்கேன். நம்ம எந்த பொடியும் சேர்க்க போகிறது இல்லையா. மஞ்சள் தூள் வந்து லைட்டாக போட்டிருக்கேன். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் விட்டுருக்குறேன், ஏன்னா நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும்தான் வேக வைக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம மூணு நாலு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா தாளிப்புக்கு என்னென்ன வேணுங்கிறத நான் ரெடி பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இதில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், மஞ்சள் தூள், தக்காளி, லைட்டாக எண்ணெய், அவ்வளோதான். அப்புறமா ஒரு குட்டி லெமன் சைஸில் புளி, சின்ன புளியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். அது வீடியோவில் அப்படி தெரியுது. கொஞ்சம் அந்த பருப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, சரிங்களா? கூட பருப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க, கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக குறைச்சிக்கோங்க. அது மாதிரி பருப்பு அளவுக்கு தகுந்த மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. நான் ஊற வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு தொளிச்சு வச்சிட்டேன். அதாவது ஒரு முப்பது நாற்பது வெங்காயம் இருக்கும், தொளிச்சாச்சு. அதுக்கப்புறமா கருவேப்பிலை ரெண்டு பச்சை மிளகாய் ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா சீரகம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன், அப்புறமா குருமிளகு ஒரு எட்டு டு பத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து ஒன்றா ரெண்டாக தட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து பூண்டு ஆல்ரெடி போட்டதுனால இப்போ போடலை, இல்லைன்னா பூண்டும் வந்து தட்டி வச்சுருப்பேன். ஆல்ரெடி போட்டாச்சு. இது மட்டும்தான் தாளிப்புக்கு எடுத்து வச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஆவி பறக்கன்னா தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த ஆவி பறக்கிறதுனால தெரியும், நீராவி பறக்கிறதுனால நல்லா தெரிய மாட்டேங்குது. வெந்துடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டு, கடுகு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டு நம்ம உடனே இதை வந்து தாளிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவு வதங்கினா போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பும் புளிக்கரைசலும் வந்து சேர்த்தாச்சு. இப்போவே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா நமக்கு சூப்பரான பச்சை பயிறு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா ரசத்தை வடிச்சிட்டு நம்ம பருப்பு கடைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். இப்போ வந்து உப்பும் புளிக்கரைசலும் சேர்த்திட்டேன்.